ஹாய் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தமிழ்நாட்டில் +2 பொது தேர்வு மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. நம்முடைய சேனலில் கூட இந்த +2 பொது தேர்வு தொடர்பான பல்வேறு அப்டேட்டுகளை நம்ம தொடர்ந்து வெளியிட்டுட்டு வர்றோம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். ஸோ மொத்தம் 7.72 லட்சம் பேர் இந்த தேர்வு எழுத உள்ளாங்க. ஸோ இது தவிர 21,875 தனித்தேர்வர்களும் 125 சிறைவாசிகளும் இந்த தேர்வை எழுதுகிறாங்க. ஸோ இதை 300க்கும் மேற்பட்ட மையங்களில் இந்த தேர்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஸோ இந்த நிலையில் இந்த பொது தேர்வு தொடர்பான மிகப்பெரிய அப்டேட், மிகப்பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. என்ன தகவல் அப்படின்னா, தமிழ் பாட முதல் தேர்வை இந்த 12,364 மாணவர்கள் எழுதவில்லை அப்படிங்கிற அதிர்ச்சி தகவல் தான். இந்த முதல் பாடமான தமிழ் பாடத்தை +2 தேர்வில் 12,364 மாணவர்கள் எழுதவில்லை அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட்டு தான் இன்னைக்கு கல்வித்துறையில் பரபரப்பாக பேசப்படுகிறது. ஸோ இது தொடர்பாக ஏன் எழுதலை, எதனால் எழுதலை, அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தெரிய வரல. ஸோ இது தொடர்பான உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். மற்ற விஷயங்களை பற்றி, மற்ற மற்ற அப்டேட்டுகளை பற்றி நம்முடைய சேனலில் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றோம். நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். பாய் பாய்.